எல்என்டி பைபாஸிலிருந்து பாப்பம்பட்டி பிரிவு வரை சமீப காலமாக கிட்டத்தட்ட இந்த மூன்று மாத காலத்துக்குள் ஒன்பது இடத்திலே மஜா சென்டர்ங்கிற பெயரிலே சமூக விரோத செயல் நடைபெறுகிறது. வெளிப்படையாக சொல்லப்பட வேண்டும் என்றால் விபச்சாரத்திற்கு அதை அழைத்து அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களை, மாணவிகளை வெளிப்படையாகவே அழைத்து அந்த தொழில் பண்ணி கொண்டிருக்கின்றார்கள். இது அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களிடையே மிகப்பெரிய ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் நேரடியாக சென்று அவர்களிடையே நீங்கள் இதை இங்கே நடத்தக்கூடாது என்று சொன்னால் எங்களுடைய மேலடக்க செல்வாக்கு, நீங்கள் எங்கே வேணால் நாங்கள் முறையாக லைசன்ஸ் பெற்றுத்தான் இதை நடத்தி கொண்டிருக்கிறோம் என்கின்ற அதிகார தோரணையில் அவர்கள் பேசுகின்ற வகையிலே இது அங்கே இருக்கக்கூடிய பப்ளிக் பொதுமக்களிடத்தில் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. மாவட்ட ஆட்சித்தலைவரை இன்னும் புகார் கொடுத்து அதுக்கு ஒரு கால அவகாசம் கொடுத்து இதை காலி செய்யவில்லை என்று சொன்னால் பொதுமக்களையும் திரட்டி திருச்சி சாலையிலே நாங்கள் சாலை மறியலை பண்ணுவோம். அதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. சமீப காலமாக அந்த ஏரியா புறநகர் பகுதியிலே கஞ்சா, போதை சட்டத்துக்கு விரோதமாக நிறைய நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையும் பலதரப்பட்ட மக்கள் அங்கே இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே புகார் அளித்திருக்கின்றோம். இப்பொழுது இது புது ஒரு கலாச்சாரமாக மஜா சென்ற பெயரிலே விபச்சாரம், வெளிப்படையாக சொல்லப்பட வேண்டும், விபச்சாரம் தான் அங்கே நடக்கிறது. ஆகையால் இதுவும் அங்கே பொதுமக்களிடையே அச்சத்தை ஏற்படுத்துகிறது. இது நடவடிக்கை எடுக்கலை என்றால் நாங்கள் தொடர்ந்து சாலை மறியலிலே ஈடுபடுவோம் என்பதையும் இந்த நேரத்திலே தெளிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம்.